வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நாங்கள் யோவா யோகா அகாடமி. நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த அஷ்மிதா கேலோ இந்தியா உமன்ஸ் லீக் டெல்லியில் நடந்துச்சு 5 to 7. So அங்கே வந்து நாங்கள் போய் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஆர்டிஸ்டிக் உமன்ஸ் குரூப் இதில் வந்து சில்வர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து 5 மெம்பர்ஸ் வந்து ஒரே மாதிரி பண்ணி நான் சில்வர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் சக்தி சஞ்சனா, தக்ஷயா இவங்க ரெண்டு பேர் வந்து சில்வர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஆர்டிஸ்டிக் பேர் அண்டர் 18இல். அண்ட் அண்டர் 18லேயே வந்து ஆர்டிஸ்டிக் குரூப்பில் வந்து எங்கள் டீம் சக்தி சஞ்சனா, தக்ஷயா, ராகவி, பவ்யஸ்ரீ, அப்புறம் சிவானி இவங்க 5 பேரும் சேர்ந்து வந்து டாப் 5ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் இந்த மாதிரி கேலோ இந்தியா நேஷ்னல் கேம்ஸ் இந்த மாதிரி நிறையா இதில் வின் பண்ணால் வந்து ஸ்போர்ட்ஸ்க்காக வந்து 3% கோட்டா வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து யோகாஸ்னாலே வந்து நிறைய பேர் வந்து ஜாப் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இது மூலயமா வந்து எங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Because இது எல்லாமே பண்ணுற பேக் போனாக ஒரு ஜாப் கொடுக்கறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இன்னுமே எங்களை என்கரேஜ் பண்ணி இன்னும் இன்னும் மேலே மேலே வந்து எங்களோட யோகாசனா ஸ்போர்ட்டை வந்து வளர்த்தணும் அப்படின்ட்டு வந்து கேட்டுக்கிறோம். Thank you.
என் பேர் தக்ஷயா ஸ்ரீ எஸ்என். நான் வந்து யோவா யோகா அகாடமி வைஷ்ணவி அக்கா கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்தேன். இப்போது நானும் என்னோட பார்ட்னர் சக்தி சஞ்சனாவும் அஷ்மிதா கேலோ இந்தியாவில் செகண்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் அதுக்கு நேஷ்னல்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணோம். அது கிடச்ச ஃபீட்பேக் தான் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு சில்வர் மெடல் தமிழ்நாட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்தது நாங்கள் வந்து இன்னும் நிறையா மேட்சஸ் அச்சீவ் பண்ணி வின் பண்ணி கொடுக்கணுன்றது எங்களோட ஆசை. கவர்மெண்ட் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது. அஷ்மிதா கேலோ இந்தியாவே வந்து எங்களோட விமென்ஸோட ஒரு விமென்ஸ்காண்டி நடத்தக்கூடிய ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் மேட்ச். அது வந்து ரொம்பவே எங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது எங்களுக்கு. இப்போது நான் ஸ்கூலில் வந்து நிறையா இதை வச்சு லீவ்ஸ் கொடுத்து, பெர்மிஷன் கொடுத்து, எங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு டைம் கொடுத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நான் வந்து பேரண்ட்ஸ்க்கு, கோச்சஸ்க்கு, அப்புறம் ஸ்கூலில் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. Principal ma'am, vice principal ma'am எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க எனக்கு இந்த நேரத்தில் ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தாங்க. நான் 10th எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்கு படிக்கிறதுக்கும் டைம் கொடுத்து படிக்க வச்சு அண்ட் then இங்கே ஸ்போர்ட்ஸ்க்கும் விட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. Thank you so much ma'am. Thank you to all. Thank you.